பாண்டியன் தனக்கு தான் எல்லாமே தெரியும்னு நினைச்சிட்டு சுத்துறதை குறைச்சிக்கிட்டாலே வீட்டில் பாதி பிரச்சனை முடிவுக்கு வந்துருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்டில் இருக்க எல்லாரும் சரவணனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக சுயம்வர நிகழ்ச்சிக்கு போயிருக்காங்க. போன இடத்துல வழக்கம் போல பாண்டியன் வந்து அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அங்க இருக்கிற பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாம் போய் ஸ்டார்டிங்ல நல்லா பேசுறாரு. அவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா பதிலுக்கு ரொம்பவே கோவப்பட்டு கத்திடுறாரு. எடுத்த எடுப்புல இவர் இப்படி கோவமா பேசினாருன்னா யாரா இருந்தாலுமே பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஆனா பாண்டியன் வந்து அதை பத்தி எல்லாம் கவலைப்படுற மாதிரி இல்ல. ஏன்னா அவர் மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்காம வெகுளித்தனமா தான் பேசுறாரு. ஆனா அதுவே வந்து புதுசா பாக்குறவங்களுக்கு பாண்டியனை ஒரு மோசமானவரா ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். அதனால பாண்டியன் வந்து சரவணனுக்கு கல்யாணம் முடிகிற வரைக்குமாவது கொஞ்சம் பேசாம இருந்தாருன்னா பரவாயில்ல. இன்னொரு பக்கம் நிகழ்ச்சிக்கு வந்த இடத்துல சரவணனை ஒரு பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களோட கேரக்டர் பாண்டியன் குடும்பத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால அங்கனக்குள்ளேயே ரெண்டு பேருமே வந்து பேசி முடிக்கிறாங்க. கண்டிப்பா அந்த பொண்ணுக்கும் வந்து சரவணனை கூடி சீக்கிரம் பிடிச்சிரும். ஏன்னா சரவணன் மேல எந்த தப்பும் கிடையாது, ஒரு தங்கமான கேரக்டரா தான் இருக்காரு. இதனால வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா கூடிய சீக்கிரமே வந்து சரவணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. அடுத்த வாரத்துக்குள்ளேயே சரவணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு இந்த சரவணன் கல்யாண பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு ராஜி கதிர் மேல ஃபோக்கஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.